எண்ணாகமம் பதினான்காம் அதிகாரம் அதனுடைய முப்பதாவது வசனம். இந்த மாதம் நமக்கு ஆண்டவர் கொடுத்த வாக்குத்தத்தம். நாம் எல்லாரையும் சேர்த்து சொல்றார், நாம் உடனே போய் அதை சுதந்தரித்து கொள்ளலாம், நாம் அதை எளிதாய் ஜெயித்து கொள்ளலாம். இந்த வேத பகுதியும் இதனுடைய பின்பகுதியும் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். இஸ்ரவேல் ஜனங்களை எகிப்திலிருந்து ஆண்டவர் அடிமைத்தனத்திலிருந்து விடுதலையாக்கி நானூற்றி முப்பது வருஷ சிறையிருப்பை மாற்றி கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட தேசத்துக்கு அழைத்து கொண்டு போகிறார். அவர்கள் சுதந்திரிக்கிற தேசம் அருகே வந்த உடனே பன்னெண்டு பேரை கோத்திரத்துக்கு ஒருவராய் பனிரெண்டு பிரபுக்களை தேசத்தை வேவு பார்க்க அனுப்புகிறார் மோசே. அதில் காலேப்பும் யோசுவாவும் ஒருத்தர்கள். பன்னெண்டு பேர் போய் வேவு பார்க்கிறார்கள். வேவு பார்க்கும்போது ரெண்டு காரியத்தை வேவு பார்க்க சொல்லுகிறார். நீங்கள் எண்ணாகமத்தின் புஸ்தகம் பதிமூன்றாம் அதிகாரத்தில் பதினெட்டு, பத்தொம்போது, இருபது இந்த மூன்று வசனத்தில் நீங்கள் வாசித்து பார்த்தீங்கன்னா, தேசம் எப்படிப்பட்ட தேசம், அங்கே குடியிருக்கிற ஜனங்கள் பலவான்களா பலவீனர்களா, கொஞ்சம் பேரோ அநேகம் பேரோ பார்க்கணும். அவர்கள் இருக்கிற குடியிருக்கிற தேசம் எப்படிப்பட்ட தேசம், அந்த தேசம் நல்லதா கெட்டதா, அவர்கள் பட்டணம் எப்படிப்பட்டது, அவர்கள் கூடாரங்களில் குடியிருக்கிறவர்களா கோட்டைகளில் குடியிருக்கிறவர்களா, நிலம் எப்படிப்பட்டது, அது வளமானதோ இளைப்பமானதோ என்று, அதன் விருட்சங்கள் உண்டா இல்லையா.
பத்தாவது சொல்கிறாரு, அதன் பலனை கொண்டு வாருங்கள். ஸோ ஒரு பத்து காரியத்தை ஒரு தேசத்தை பற்றி கேட்குறார். பத்து காரியம் சொல்கிறார் இந்த மூணு வார்த்தையில். நீங்கள் பார்க்க வேண்டியது நிலத்தை பற்றி, அந்த இருக்கிற இடத்தை பற்றி பாருங்கன்றார். ரெண்டாவது சொல்கிற காரியம் அதே பதிமூன்றாம் அதிகாரத்தில் நீங்கள் வாசித்து பார்ப்பீங்கன்னா இருபத்தாறுலேருந்து நீங்கள் வாசித்தா, நீர் எங்களை அனுப்பின தேசத்துக்கு நாங்கள் போய் வந்தோம், அந்த பாலும் தேனும் ஓடுகிற தேசம் இது, அதனுடைய கனி என்று கொண்டு வந்து கொடுத்தார்கள். ரெண்டாவது சொல்லுகிறாங்க, அதில் குடியிருக்கிற ஜனங்கள் பலவான்கள். முதல்ல நிலத்தை பற்றி சொன்னாங்க, இருக்கிற இடத்தை பற்றி சொன்னாங்க. ரெண்டாவது அங்கே இருக்கிற ஆட்களை பற்றி சொல்லுகிறார்கள், பலவான்கள். மூணாவது சொல்லுகிறார்கள், பட்டணங்கள் அரணிப்பானவைகளும் மிகவும் பெரியவர்களுமாயிருக்கிறது. நான்காவது, அங்கே ராட்சச பிறவியான ஏனாக்கின் குமாரராகிய ராட்சசரையும் கண்டோம், நாங்கள் எங்கள் பார்வைகளுக்கு வெட்டுக்கிளிகளை போல இருந்தோம். முப்பத்தொன்னாம் வசனம் பார்த்தா, நாம் போய் அந்த ஜனங்களை எதிர்க்க நம்மால் கூடாது, அவர்கள் நம்மளை பார்க்கிலும் பலவான்கள். அங்கே இருக்கிற ஜனங்களை பற்றி ஒரு அவுட்லைன், ஒரு ப்ளூ பிரிண்ட் இருக்குது. சுதந்திரிக்கிற தேசத்தை பற்றின ஒரு ப்ளூ பிரிண்ட்டு அழகாக வரைஞ்சி கொண்டு போய் கொடுக்குறாங்க. பன்னெண்டு பேரில் பத்து பேர், பத்து பேர் இந்த அஞ்சு காரியம், பன்னெண்டு பேர் இருக்க போகிற இடத்த பற்றி ஒரு அவுட்லுக் சொல்கிறாங்க, ஒரு ப்ளூ பிரிண்ட். நமக்கும் ஒரு பெரிய முன்னாடி ஒரு ஆசீர்வாதம் வைக்கப்பட்டிருக்கிறார். நம்ம பார்க்குற பார்வை பன்னெண்டு பேர் பார்த்து வந்து சொன்ன ஒரு அவுட்லைன் தான் இந்த ரெண்டு பகுதியிலும் வேதம் சொல்லப்பட்டிருக்கிறார். இப்போ பன்னெண்டு பேரில் ரெண்டு பேர் சொல்லுகிறார்கள், உடனே போய் சுதந்தரிக்கலாம். எப்படி? உடனே. எனக்கு ரொம்ப பிடித்த வார்த்தை, உடனே போய் சுதந்தரிக்கலாம். ரெண்டாவது சொல்கிறாங்க, எளிதாக ஜெயிச்சுக்கலாம். அப்போ என்னன்னா ரெண்டு வார்த்தை இருக்குது, ரெண்டு பார்ட் இருக்குது. ஒன்று இடத்த பற்றின இருக்குது, இன்னொன்று ஆட்களை பற்றின காரியங்களை அவங்க டிஸ்கிரிப்ஷன் பண்ணுறாங்க. இப்போ ரெண்டு பேருக்கும் ரெண்டு காரியத்துக்கும் காலேப் சொல்கிற வார்த்தை, இவ்வளோ பெரிய சூப்பர் இடமா ஈஸியாக சுதந்திரிச்சிடலாம், இவ்வளோ பெரிய ஆட்களா கவலைப்படாதீங்க, எளிதாய் ஜெயித்து கொள்ளலாம். ஆண்டவர் இந்த மாதம் நமக்கு கொடுக்கிற வாக்குத்தத்தம் அதுதான். உங்களுக்கு முன்னாடி இருக்கிற என்னென்ன ஆசீர்வாதங்களோ இந்த பத்து மாதம் சுதந்திரிக்க முடியாததை எல்லாவற்றையும் இந்த பதினோராவது மாதம் உடனே உடனே சுதந்தரித்துக் கொள்வீர்கள். எதெல்லாம் உங்களை தோற்கடிக்கிறது என்று நினைக்கிறீர்களோ, எதெல்லாம் உங்களை விட பலவான்கள் என்று எண்ணிக்கொண்டிருக்கிறீர்களோ, இதில் நான் விழுந்துருவேன், இதில் தோத்துருவேன், இது நடக்காது, இது சாத்தியம் இல்லை, இது வாய்க்காது, இதை ஜெயிக்க முடியாது, திரும்பவும் தோத்துருவேன், இல்லை, எளிதாய் கர்த்தர் இந்த மாதம் உங்களுக்கு ஜெயத்தை கொடுக்கிற மாதமா இருக்கும். கைத்தட்டி ஆண்டவரை மகிமைப்படுத்தி ஒரு நிமிஷம் ஜெபம் பண்ணுங்க. கண்களை மூடி ஒரு நிமிஷம் இந்த வார்த்தையை பிடித்து ஜெபம் பண்ணுனா உடனே சுதந்தரிப்பேன். எதெல்லாம் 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 என்னெல்லாம் எனக்கு சொன்னீங்களோ உடனே உடனே ஜெபம் பண்ணுங்க. ஒரு நிமிஷம் நல்ல வாயை திறந்து அந்நிய பாஷை பேசி உடனே சுதந்தரிப்பேன், எளிதாய் ஜெயித்து கொள்ளுவேன். கர்த்தாவே, நீர் எனக்கு தரப்போகிற தயவுக்காக உமக்கு நன்றி, இயேசுவின் நாமத்தில் ஆமென். உடனே சுதந்தரிப்பீர்கள், எளிதாய் ஜெயித்துக் கொள்வீர்கள். ஆமென். நெகேமியா ஒன்பதாம் அதிகாரம் அதனுடைய பதினைந்தாம் வசனத்தில் பாருங்க, பின்பகுதி இருக்கிறது. ஆணையிட்ட தேசத்தை சுதந்தரித்துக் கொள்ள பிரவேசியுங்கள் என்று அவர்களுக்கு சொன்னீர். இவருங்க சுதந்தரிக்க சொன்னீர். நெகேமியா அதை எக்ஸ்பிளைன் பண்ணும்போது ஒரு நாலு காரியம் உங்களுக்கு சொல்கிறேன். நாலு காரியம். வாக்குத்தத்தத்தை சுதந்தரித்து கொள்ளுங்கள், பிரவேசியுங்கள் என்று சொன்னீர். முதல்ல சொல்றாரு. இருபத்தி மூன்றாம் வசனம் பாருங்க, இருபத்தி மூணு பின்பகுதி. சுதந்தரித்து கொள்ளும்படி நீர் அவர்கள் பிதாக்களுக்கு சொன்ன தேசத்தில் அவர்களை அழைத்து வந்தீர். முதல்ல சொல்றாரு, ரெண்டாவது கைப்பிடிச்சு அழைத்து வர்றார், அழைத்து வந்தீர். மூன்றாவது இருபத்தி நான்காம் வசனம் பாருங்க, உட்பிரவேசித்து தேசத்தை சுதந்தரித்து கொண்டார்கள். சுதந்தரித்து கொண்டு கடைசி வசன வார்த்தை சொல்லுகிறது, அவர்கள் கையிலே சத்துருவை ஒப்பு கொடுத்தீர், ஒப்பு கொடுத்தீர், சொன்னீர், அழைத்து வந்தீர், ஒப்பு கொடுத்தீர். இருபத்தி ஐந்தாம் வசனம் பாருங்க, இருபத்தி ஐந்தாம் வசனம் நெகேமியா ஒன்பது இருபத்தி ஐந்து மைய பகுதியில் பாருங்க. சுதந்தரித்து கொண்டு புசித்து திருப்தியாகி கொழுத்து உம்முடைய பெரிய தயையினால் ஆ சொன்னீர், அழைத்து வந்தீர், ஒப்பு கொடுத்தீர். நான் சொல்றேன், செல்வமாய் வாழ வைத்தீர். கைத்தட்டி ஆண்டவரை மகிமைப்படுத்துங்க. இந்த நாலு வார்த்தையிலையும் சுதந்தரித்து கொண்டு வார்த்தை இருக்கிறது, சுதந்தரித்து கொண்டு. அப்போ ஆண்டவர் ஒரு வாக்குத்தத்தத்தை இந்த மாதம் உங்களுக்கு கொடுக்கிறார்னா, அவர் சொல்றார், உங்களையே அவரே அழைத்து வருவார். அதுக்கு விரோதமாக இருக்கிற சத்துருவை உங்கள் கையில் ஒப்பு கொடுப்பார். அங்கே கர்த்தர் உங்களை வாழ வைப்பார், வாழ வைப்பார், வாழ வைப்பார். இயேசுவின் நாமத்தில் சபையில் அது நடப்பதாக, ஒவ்வொரு குடும்பங்களிலும் அது நடப்பதாக. வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட அந்த ஆசீர்வாதங்கள் ஒவ்வொரு பிள்ளைகள் வாழ்க்கையில், வியாபாரத்தில், வேலையில் நீங்க சொன்னது, அழைத்து வந்தது, ஒப்பு கொடுத்தது, ஆண்டவரை வாழ வைக்கிறீர். இயேசுவின் நாமத்தில் நடப்பதாக. ஹல்லேலூயா. அவங்கள தான் கர்த்தர் அப்படி ஆசீர்வதிப்பார். ஆண்டவர் சொல்றாரு, நான் உடனே உங்களுக்கு கொடுப்பேன், எளிதாய் ஜெயித்துக் கொள்வீர்கள். உடனே எளிதாய் அப்படின்னா உங்களுக்கு என்ன தோணுது? உடனே அப்படின்னா இனி தாமதமாகாதுன்னு தோணுது. எளிதாய் அப்படின்னா இனி கஷ்டப்பட மாட்டீங்கன்னு அர்த்தம். அப்போ என்ன அர்த்தம்? உடனே அப்படின்னா இந்த மாதம் ஆண்டவர் நமக்கு கொடுக்கிற வாக்குத்தத்தம் என்ன? உடனேன்னா இனி சொன்ன ஒரு காரியமும் டிலேயே கிடையாதுன்னு அர்த்தம். வாக்குத்தத்தம் தாமதிப்பதில்லை, ஆசீர்வாதங்கள் தாமதிப்பதில்லை, சுகம் இனி தாமதிப்பதில்லை, நன்மை இனி தாமதிப்பது இல்லை. ஆமேன். ஜெபம் பண்ணுங்க, ஒரு நிமிஷம் ஜெபம் பண்ணுங்க. ரட்சிப்பு இனி தாமதிப்பது இல்லை, எதுவுமே இனி தாமதிப்பது இல்லை, இல்லை, இல்லை. இனி பிள்ளைகள் இனி தாமதிப்பது இல்லை, திருமணம் இனி தாமதிப்பது இல்லை. உடனே சுதந்தரிப்பீர்கள். இனி டிலேங்கிற வார்த்தையே இருக்காது. இனி டிலே இந்த சத்தத்தை இனி கேட்க போறதில்லை. உடனே சுதந்தரிக்க போகிறீர்கள், உடனே பெற்றுக்கொள்ள போகிறீர்கள், உடனே. எளிதாய் அப்படின்னா இனி ஈஸியா. இது வரைக்கும் கஷ்டப்பட்டிருக்கலாம், இது வரைக்கும் பாடுபட்டிருக்கலாம், இனி வரைக்கும் போராடி இருக்கலாம். ஆனா இந்த மாதம் it is very easy to receive your destiny. It is very easy to receive your blessing. ஆசீர்வாதங்களை எளிதாய், கடினப்பட போறதே இல்லை, கஷ்டப்பட போறதே இல்லை. அல்லேலூயா. ஆமென் சொல்லுங்க.
மோசேக்கு அவ்வளவு டிஃபிகல்ட்டி இருந்துச்சு. ஆனால் யோசுவா காலத்தில் சுதந்திரிக்கும் போது சிம்பிளாக ஆண்டவர் சொல்கிறார். யோசுவா ஒன்றாம் அதிகாரத்தில் ஏழாம் வசனத்தில், மோசே காலத்தில் அவ்வளவு இன்ஸ்ட்ரக்ஷன் இருந்துச்சு, அவ்வளவு ப்ரொசீஜர் இருந்துச்சு, அவ்வளவு காரியங்களை செய்ய வேண்டியிருந்தது. ஆனால் யோசுவா நாட்களில் நீ பலன் கொண்டு திடமனதாக இருந்து இந்த பிரமாணத்தை, இந்த நியாயப்பிரமாணத்தை மாத்திரம் கை கொள்ள நீ கவனமாக இருந்தாலே போதும். வலது புறமும் இடது புறமும் அதை விட்டு விலகாதபடி இருந்தாலே போதும், நீ வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டதை சுதந்தரிச்சுக்குவே. சிம்பிளாக சொல்கிறேன். மோசேக்கு அவ்வளவு ப்ரொசீஜர் இருக்கு, அவ்வளவு இன்ஸ்ட்ரக்ஷன் இருக்கு, மோசேக்கு அவ்வளோ கஷ்டமான சூழ்நிலை இருந்தது. ஆனால் யோசுவாவுக்கு கத்த சொல்லும்போது சொல்கிறார், நீ எதுவுமே கஷ்டப்பட வேண்டாம், எளிதாக சுதந்திரிக்கலாம். எதை வச்சு? வசனத்தை வச்சு. எதை வச்சு? வாக்குத்தத்தத்தை வச்சு இல்லை, வசனத்தை வச்சு, வார்த்தையை கொண்டு. இந்த கை வைத்துங்க, பைபிளை பிடிங்க. இந்த நியாயப்பிரமாண புஸ்தகம் மாத்திரம் இதை செய்ய மட்டும், இதை கை கொள்ள மட்டும், இதை நடந்து கொள்ள மட்டும் வலதுபுறமும் இடதுபுறமும் விலகாதிருங்க. விலகாதிருக்க என்னை ஒப்பு கொடுக்கிறேன். ஆமென். சிம்பிள்ல, ஆனால் அதுதானே கஷ்டமாக இருக்கு. இதுதான் சிம்பிளுங்கிறாரு, ஆனால் அதுதான் நமக்கு கஷ்டமாக இருக்கு. சுதந்திரிக்கிறதுக்கு மோசேக்கு அவ்வளவு பஞ்சாயத்து இருக்குங்க, அவ்வளவு போராட்டம் இருக்குது. ஆனால் யோசுவாவுக்கு சொல்லும்போது சிம்பிளாக சொல்கிறார், இதை மட்டும் நீ கை கொண்டிருப்பா, வேற ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஈஸியாக சுதந்திரித்து கொள்ளுவாய், உடனே போய் சுதந்திரித்து கொள்ளுவாய், எளிதாய் நீ ஜெயித்து கொள்ளுவாய். ஆமென் சொல்லுங்க. சங்கீதம் முப்பத்தி ஏழு ஒன்பது.
பொல்லாதவர்கள் அறுப்புண்டு போவார்கள், கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ பூமியை சுதந்தரித்துக் கொள்வார்கள்.
ரெண்டு காரியம் இருக்கு. ஒன்று, சத்துரு அறுப்புண்டு போகிறதையும் சொல்றாரு, ஜெயிக்கிறதையும் சொல்றாரு. கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ பூமியை ஜெயிக்கவும் செய்வ, சத்ருவும் கையில் ஒப்பு கொடுக்கவும் செய்வ, நீ சுதந்திரிக்கவும் செய்வ. எப்போ நமக்கு தொடர்ந்து காத்திருக்கிறது வந்துகிட்டே இருக்குல்ல. Continue wait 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 வெயிட்னு வருது. காத்திரு காத்திரு. ஆண்டோடைய வார்த்தை வாக்குத்தத்தம் என்ன சொல்லுது? காத்திருக்கிறவர்கள் சத்துருவை ஜெயிப்பார்கள், காத்திருக்கிறவர்கள் சுதந்தரிப்பார்கள். உங்க வாழ்க்கையில சுதந்தரிக்கிறது நடக்கணும்னா Be patient. நல்லா அப்படியே அமைதியாக உட்காந்துருங்க, காத்திருக்க பழகுங்க. எந்த அளவுக்கு நீங்கள் அமர்ந்திருக்கீங்களோ, எந்த அளவுக்கு தேவ சமூகத்தையும் பாதத்தையும் பிடிச்சிருக்கீங்களோ, இன்னையிலேருந்து நம்ம அதை செய்ய ஆரம்பிப்போம். அப்போ ஒரு சுதந்திரிக்கிறது நடக்கணும்னா சிம்பிள், அமைதியா காத்திருங்க. சங்கீதம் முப்பத்தி ஏழு முப்பத்தி நாலு பாருங்க.
நீ கர்த்தருக்கு காத்திருந்து அவருடைய வழியை கைக்கொள், அப்பொழுது நீ பூமியை சுதந்திரித்துக் கொள்வதற்கு அவர் உன்னை உயர்த்துவார்.
ம் ம்
துன்மார்க்கர் அறுப்புண்டு போவதை நீ காண்பாய்.
இப்ப இதுலயும் சொல்றாரு, சத்ருவையும் கையில் ஒப்பு கொடுப்பேன், சுதந்திரிக்கவும் செய்வ. எப்போ எப்போ? கர்த்தருக்கு காத்திருந்து வலியை கைக்கொள். அங்க சொன்னாரு, கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்கள் பூமியை சுதந்திரித்துக் கொள்ளுவார்கள், சத்துரு அறுபட்டு போகணும். இதே முப்பத்தி ஏழாம் அதிகாரம் தான். வெயிட் பண்றாங்க. ஆனா இங்க இன்னொரு வார்த்தை எக்ஸ்ட்ராவா ஆட் பண்ணி இருக்கிறார். காத்திருக்கிறது மட்டும் இல்லை, வழியை கைக்கொள், அப்பொழுது நீ சுதந்தரித்துக் கொள்ளுவாய், சத்துரு அறுப்புண்டு போவத நீ காண்பாய். எந்த வல்லமை உங்களுக்கு விரோதமா எழும்பி நின்றாலும் அது அருண்கொண்டு போக கர்த்தர் உதவி செய்யும். காத்திருக்கிறவர்களுக்கும் வழியை கை கொள்ளுகிறவர் தான் சுதந்தரிப்பார்கள். அல்லேலூயா, ஆமென். ம் புதிய ஏற்பாட்டில் இயேசு அடிக்கடி ஒரு வார்த்தை மலை பிரசங்கத்தில் சொல்லுவார்ல, மத்தேயு அஞ்சு அஞ்சு, சாந்த குணமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் பூமியை சுதந்தரித்துக் கொள்வார். என்ன குணமா? சாந்த குணமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் பூமியை சுதந்தரித்துக் கொள்ளுவார்கள். அப்போ ஒரு காத்திருக்கிற அனுபவம் தேவைப்படுது, வசனத்தை கை கொள்கிற அனுபவம் தேவைப்படுது, சாந்த குணமாக இருக்க தேவைப்படுது. இதெல்லாம் வசனம் இருக்குது, எக்கச்சக்கமாக இருக்குது. ஆனால் நான் உங்களுக்கு வேறு காரியம் சொல்லி கொடுக்குறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இப்போ எண்ணாகமத்தின் புஸ்தகத்தையே நீங்கள் திருப்பிக்கோங்களேன். எண்ணாகமம் பதினான்கு எட்டு ஒன்பது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
கர்த்தர் நம்மேல் பிரியமா இருந்தால்
கர்த்தர் நம்மேல் பிரியமாயிருந்தார்.
அந்த தேசத்திலே நம்மை கொண்டு போய் பாலும் தேனும் ஓடுகிற அந்த தேசத்தை நமக்கு கொடுப்பார்.
ம் எப்ப தருவாரு? ஒன்று, நம்ம மேல கர்த்தர் பிரியமாயிருந்தா.
ஓகே, ஆண்டவர் என் மேலே பிரியமாக இருந்தா அப்படின்னா நான் அவருக்கு பிரியமாக வாழ்ந்தா, பிரியமாக ஜீவித்தா, அவர் பிரியப்படுறபடி என் வாழ்க்கை, அந்தரங்கம், வெளியரங்கம், குடும்ப வாழ்க்கை, ஊழிய வாழ்க்கை, தரிசன வாழ்க்கை, பிள்ளைகளோட சமுதாய வாழ்க்கை எல்லாம் அவருக்கு நான் பிரியமாக இருந்தா கர்த்தர் கண்டிப்பாக தந்துருவார். ஒன்று. ரெண்டாவது,
கர்த்தருக்கு விரோதமாக மாத்திரம் கலகம் பண்ணாதிருங்கள்.
ஆ
அந்த தேசத்தின் ஜனங்களுக்கு நீங்கள் பயப்பட வேண்டியதில்லை, அவர்கள் நமக்கு இரையாவார்கள்.
ம் இங்க பாருங்க, ஒன்று பிரியமா இருக்கிறது, இன்னொன்று கர்த்தருக்கு விரோதமாக கலகம் மட்டும் பண்ணாதிருங்கள். ரெண்டு, அந்த ஜனங்களுக்கு பயப்பட வேண்டாம். பயப்பட வேண்டியது இல்லை, அவர்களை கர்த்தர் நம் கையில் ஒப்பு கொடுப்பா.
இல்லை,
சூப்பரான ஒரு வார்த்தை இருக்கு இல்லை, இந்த காத்த நிழல்னு ஒன்று இருக்கு பாருங்க.
அவர்களை காத்த நிழல் அவர்களை விட்டு விலகி போயிற்று.
காத்த நிழல் விலகி போயிற்று.
கர்த்தர் நம்மோடே இருக்கிறார், அவர்களுக்கு பயப்பட வேண்டியதில்லை என்றார்கள்.
ம் அல்லேலூயா. ஏன் பயப்பட வேண்டியதில்லை? கர்த்தர் என் கூட இருக்கிறாரு. எதுக்கு பயப்பட வேண்டியதில்லை? அவங்கள காத்த நிழல் போயிட்டு. ஒன்று, நீங்க ஆண்டவருக்கு பிரியமாயிருந்தால், சொல்லுங்க, பிரியமாயிருந்தா, என் வாழ்க்கை கர்த்தருக்கு பிரியமா இருந்தா, என் ஊழியம் கர்த்தருக்கு பிரியமா இருந்தா, என் ஜெபம் கர்த்தருக்கு பிரியமா இருந்தா, என் ஆராதனை கர்த்தருக்கு பிரியமா இருந்தா, என்னுடைய அந்தரங்க வாழ்க்கை கர்த்தருக்கு பிரியமா இருந்தால் கண்டிப்பா நான் சுதந்தரித்து கொள்ளுவேன். அல்லேலூயா. ரெண்டாவது ஆண்டவர் சொல்லுகிறார், நம்ம கலகம் மட்டும் பண்ணவே கூடாது, கர்த்தருக்கு விரோதமாக கலகம் பண்ணாதிருங்கள். மூணாவது, பயப்படாதீங்க, எதை குறித்தும் பயப்படாதீங்க. பயப்பட வேண்டியதே இல்லை. எதுக்கு? ரெண்டு காரியம் பயப்பட வேண்டியதில்லை. ஒன்று, என் கூட கர்த்தர் இருக்கிறாரு. இன்னொன்று, அவங்கள காத்த நிழல் போயிட்டு, நான் ஏன் பயப்படணும்? அல்லேலூயா சொல்லுங்க. கர்த்தர் சத்துருக்களை நம் கையில் ஒப்பு கொடுக்கிற நேரமும் சுதந்திரிக்கிற நேரமும் வந்து விட்டது. அல்லேலூயா சொல்லுவோமா? ஆமென். எதனால இந்த வார்த்தை சொல்லப்படுது? ஏன்னா பன்னெண்டு பேர் பார்த்து வந்து பத்து பேர் பண்ண வேலை பயங்கர சேட்டை. என்ன சேட்டை சொல்லுங்க? அவிசுவாசமா? நம்ம ஆட்களுக்கு விசுவாசமாக பேசுகிறத விட சும்மா நீ அதெல்லாம் நடக்காது. ம் சொல்லுங்க. விசுவாசமாக பேசுகிறத விட அவிசுவாசமாக பேசுகிறது எப்படி ஆயிரும்? ஈஸியாக இருக்கும். என்னோட திருப்புங்களேன், ரெண்டு கொரிந்தியர் நான்காம் அதிகாரம், ரெண்டு கொரிந்தியர் நான்காம் அதிகாரம் எல்லாம் திருப்புங்க. அவங்க பேசுனது என்னது? அங்கே இருக்கிறவங்கெல்லாம் பெரிய ஆட்கள், இதெல்லாம் கஷ்டம், இதெல்லாம் சான்ஸே இல்லை, இதெல்லாம் எப்படிடா சுதந்திரிப்பிய? நடக்கும். All things are possible unto God. எல்லாமே ஈஸியாக கத்த செய்வார். எப்போ பயப்படாமல் இருக்கலாம்? எப்போ கலகம் பண்ணாமல் இருக்கலாம்? அல்லேலூயா சொல்லுங்க. ம் எப்போ இயேசு என் கூட இருப்பார்? ரெண்டு கொரிந்தியர் நான்காம் அதிகாரம் பதிமூணாம் வசனத்திலிருந்து பதினெட்டாம் வசனம் வரைக்கும் அப்படி மெதுவாக பாருங்க, வாசிக்க கேட்போம்.
விசுவாசித்தேன்,
விசுவாசித்தேன், ஆகையால் பேசுகிறேன்.
ஆகையால் பேசினேன் என்று எழுதியிருக்கிறது.
காலேப், யோசுவா, நீ ஏன் வஸ்திரத்தை கிழிச்சிட்டு ஐயோ கலகம் பண்ணாதிருங்க, பயப்படாதிருங்க, அவங்கள காத்த நிழல் அவங்களை விட்டு போய்விட்டது, கர்த்தர் நம்மோடு கூட தான் இருக்கிறார், அவர் நம்மேல் பிரியமா இருந்தால் கொடுப்பார். எப்ப பிரியமா இருப்பாரு? எப்ப காத்த நிழல் போயிட்டுன்னு தெரியுது. விசுவாசித்தேன் ஆதலால் பேசினேன் என்று எழுதியிருக்கிறபடி நாங்களும்
அந்த விசுவாசத்தின் ஆவியை உடையவர்களாயிருந்து
விசுவாசத்தின் ஆவிகளை ஆவியை உடையவர்களாயிருந்து
விசுவாசிக்கிறபடியால் பேசுகிறோம்.
பேசுகிறோம். ம்
கர்த்தராகிய இயேசுவை எழுப்பினார், எங்களையும் இயேசுவை கொண்டு எழுப்பி உங்களுடனே கூட தமக்கு முன்பாக நிறுத்துவார் என்று அறிந்திருக்கிறோம்.
ம் எழுப்பி அறிந்திருக்கிறோம்.
தேவனுடைய மகிமை விளங்குவதற்கு ஏதுவாக அநேகருடைய ஸ்தோத்திரத்தினாலே பெருகும்படிக்கு
கிருபையானது இவைகள் எல்லாம் உங்கள் நிமித்தம் உண்டாயிருக்கிறது.
உண்டாயிருக்கிறது. ஆனபடியினாலே எங்கள் புறம்பான மனுஷனானது அழிந்தும் உள்ளான மனுஷனானது நாளுக்கு நாள் புதிதாக்கப்படுகிறது.
நாங்கள் சோர்ந்து போகிறதில்லை, அழித்து படுகிறது.
மேலும் காணப்படுகிறவைகளை அல்ல,
காணப்படாதவைகளை நோக்குகிற நமக்கு
அதி சீக்கிரத்தில் நீங்கும் லேசான நம்முடைய உபத்திரவம் அதிகமான கன மகிமை உண்டாகிறது.
மிகவும், ஏனெனில்
காணப்படுகிறவைகள் அநித்தியமானவைகள்,
காணப்படாதவைகளோ உங்களுக்கு முன்னாடி இருக்கிற பிரச்சனை எல்லாம் அநித்தியமானவைகள்.
நித்தியமானவைகள்.
உங்களுக்கு முன்னாடி இருக்கிற தேவைகள் அநித்தியமானவைகள். உங்களுக்கு முன்னாடி இருக்கிற பெரிய போராட்டம் அநித்தியமானவைகள். உங்களுக்கு முன்னாடி உங்களை பயமுறுத்தி கொண்டிருக்கிற சத்துருவின் வல்லமை அநித்தியமானவைகள். ஜெபம் பண்ணுங்க ஒரு நிமிஷம். விசுவாசித்தேன் ஆதலால் பேசுகிறேன். இன்னைக்கு உங்களுக்கு தேவை அந்த விசுவாசத்தின் ஆவியை கர்த்தர் சபையில கட்டவிழ்ப்பாராக. ஸ்தோத்திரத்தினாலே கிருபை பெருகும் என்று இருக்கிறது. சபையில ரெண்டாவது செய்ய வேண்டியது ஸ்தோத்திரம் மாத்திரமே. நல்லா துதிங்க, நல்லா ஸ்தோத்திரம் பண்ணுங்க, நல்லா கர்த்தரை உயர்த்துங்க. உயர்த்த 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 ஸ்தோத்தரிக்க, விசுவாசிக்க விசுவாசிக்க, அறிக்கை பண்ண அறிக்கை பண்ண. எல்லாம் காணப்படுகிறவைகள் எல்லாம் அநித்தியமானவைகள், காணப்படாதவைகளோ நித்தியமானவைகள். கண்டு விசுவாசிக்கிறவர்கள் அல்ல, காணாத விசுவாசிக்கிற நாமே பாக்கியவான்கள் என்று போடப்பட்டிருக்கிறபடி சோர்ந்து போகாதீங்க, சோர்ந்து போவாதீங்க. புறம்பான மனுஷனை நீங்க களைந்து போட்டு உள்ளான மனுஷனுக்குள் நாளுக்கு நாள் புதிதாக்கப்பட. அல்லேலூயா. கர்த்தருக்கு மகிமை. காலேபுக்குள்ள இப்படி தான் இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அல்லேலூயா சொல்லுங்க. விசுவாசிக்கிறேன்யா, பேசுகிறேன். அப்போ அவன் எதை விசுவாசிச்சான், எதை நம்புனா? ம் சொல்லுங்க. ஆதியாகமம் பதினைந்தாம் அதிகாரம் பதினெட்டுலேருந்து இருபத்தி ஒன்று, ஆதியாகமம் பதினேழாம் அதிகாரம் எட்டாம் வசனம், யாத்திராகமம் முப்பத்தி ரெண்டு முப்பத்தி மூணு ரெண்டாம் வசனம், யாத்திராகமம் இருபத்தி மூன்றாம் அதிகாரம் முப்பதாம் வசனம். இதெல்லாத்தையும் விசுவாசிச்சான். யாருக்கு? ஆபிரகாமுக்கு சொன்னது, யாக்கோபுக்கு சொன்னது, ஈசாக்குக்கு சொன்னது, மோசேக்கு சொன்னது. அல்லேலூயா சொல்லுங்க. இது வரைக்கும் கர்த்தர் உங்களுக்கு என்னென்ன சொன்னாரோ விசுவாசிங்க. ஸ்தோத்திரம் பண்ணிக்கிட்டே இருங்க. இந்த மாதம் ஸ்தோத்திரம் பண்ணுங்க. முன்னாடி ஒன்றும் இல்லையா பரவாயில்ல, தோத்திரம் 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 தோத்திரன்றங்க. அல்லேலூயா சொல்லுங்க. விசுவாசிங்க, ஸ்தோத்திரம் பண்ணுங்க. உள்ளான மனுஷனில் புதிதாகுங்க. வெளியே ரொம்ப பார்த்தா நெகட்டிவாக தான் இருக்கும், அதெல்லாம் காணவே காணாதீங்க. எல்லாம் நித்தியமானவை. நித்தியமானவைகளை கர்த்தர் இந்த மாசம் நம் கையில் உடனே சுதந்திரிக்க எளிதாய் ஜெயித்து கொள்ள கிருபை தருவாராக. தாமதமாகாது, தாமதமாகாது. இனி நீங்கள் கடினப்பட போவதில்லை, இனி கஷ்டப்பட போகிறதில்லை. It is very easy. Immediately, உடனே எழும்புவோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கட்டும்.